என்னன்னா, பொதுவாக நமக்கு இங்கே சினிமாவின் வாயிலாக இல்ல தொடர்ந்து பாகிஸ்தான் மீதான ஒரு வன்முறை தான் எல்லார் தலையிலையும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நம்ம தலைக்குள்ளேயும் நம்மள அறியாமல் அது போய் தொடர்ந்து தினசரி நாளிதழ்கள் படிச்சு உக்காந்துருக்கு. அப்ப லாகூருக்குள்ள போகும்போது அப்படி இல்லை. இப்ப எல்லாரையும் மாதிரி ஒரு சாமானியனா நான் நான் இந்த பயணத்துக்கு போகணும்னு பல பேர்த்த சொன்னப்ப எல்லாரும் பாகிஸ்தான் போறீங்களா, ஏன் திரும்புறதா யோசனை இல்லையா நம்ம மாதிரிதான் கேட்டாங்க நண்பர்கள். அப்ப நான் சொன்னேன் அதெல்லாம் இல்ல, போகணும் தான் அப்படின்னு. ரொம்ப அது ஒரு மல்லு கட்டி தான் அதுக்கு போனோம். பட் பாகிஸ்தானுக்குள் போனப்ப இருந்த உணவு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. அங்க நம்ம நினைக்கிற மாதிரி அங்க ஒன்றும் தெருக்கள்ல ஆயுதங்கள் விற்கப்படலை, வெடிகுண்டுகள் விற்கப்படலை, துப்பாக்கிக்குள்ள மக்கள் நம்மளை வந்து கட்டி தழுவுனாங்க. இயல்பாகவே ஒரு கடை வீதியில நடந்து போனீங்கன்னா அவங்க நம்ம இந்தியரும் தெரிஞ்சா அவங்க என்ன பொருளை வேணுமோ எடுத்துக்கங்க அப்படின்னு. ஒரு கடையில நான் நிறைய துணி வாங்கி வச்சுட்டு எவ்வளவு பணம்னு கேட்டேன். நீங்க யாரு என்ன இந்தியா இந்துஸ்தான் உடனே அப்படியே எடுத்து கொடுத்து நான் அவனைய கட்டி தழுவிக்கலாமா ஒரு தடவைன்னு கேட்டார். இந்த உணர்வு வந்து அங்க இருக்க ஜவுளி கடைக்காரர்ல இருந்து ஒரு கரும்பு விற்கிறவர்ல இருந்து கொய்யாப்பழம் விற்கிற அந்த தெரு முழுக்க இந்தியர்கள் ஒரு குழு வந்திருக்கணும்னே அந்த சந்தையே கலகலத்து காணப்பட்டது. இந்த உணர்வு தான் நாங்க போய் ஒரு உணவு விடுதியில உட்காந்து சாப்பிட்டோம். ஒரு நூறு பேர் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த உணவு விடுதியை சேர்ந்தவர் யார் என்னன்னு விசாரிச்சுட்டு இந்த இதுக்கு பில் வேண்டாம், இது என்னுடைய விருந்து இந்தியர்களுக்கு அப்படின்ட்டார். இப்படியான ஒரு உணர்வு லாகூர் முழுவதும் இருந்தது. அதைத்தான் பாகிஸ்தான் லாகூரோட எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் லாகூரிலிருந்து மீண்டும் நாங்கள் வாகா வழியாக அமிர்த்சர் வந்து டெல்லி வந்து அந்த ரெண்டு மூன்று நாட்கள் தடைப்பட்டது இரு அரசுகளினுடைய முன்ன பின்ன ஆனதுல.
பாகிஸ்தானுக்கு பிறகு எங்க போறீங்க?
பின்பு நாங்கள் அங்கிருந்து நேராக கிளம்பி தெஹ்ரான், ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரானுக்கு போய் இறங்கி அங்க ஒரு இரண்டு மணி நேரம் தான்.
தலைநகரம்
உடனடியாக அங்கிருந்து மறு விமானத்தில் இந்த எல்லை ஊர் இருக்கு இல்லைங்களா, பாகிஸ்தான் ஈரான் எல்லை, ஏன்னா அந்த ஊர்ல இருந்து எங்களுடைய திட்டமிட்ட பயணம் இருக்கு.
ஈரானுக்கு இடையே
அப்ப அந்த ஜாஹேதான் அப்படின்ற ஈரானுடைய எல்லைப்புற ஊரில் வந்து நாங்கள் உடனடியாக சில மணி நேரங்களில் ஏழு எட்டு மணி நேரத்துல அந்த எல்லை ஊருக்கு வந்தோம். அந்த ஊரில் இறங்கி விமான நிலையத்தில் இருந்து வெளியே வரும் பொழுது அது ஒரு முக்கியமான ஊர். ஜாஹேதான் என்பது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரானுடைய எல்லை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஊர், மிகப்பெரிய ஊர். அது ஒரு சிந்து பலூச்சிஸ்தான் மாகாணத்தினுடைய தலைநகரம். பொதுவாக ஈரானில் கொஞ்சம் பதட்டம் மிக்க இடம். ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஷியா, சுன்னி முஸ்லிம்கள் இருவரும் ஒன்றிணைந்து எங்களை வரவேற்க வந்தாங்க. அந்த ஊரோட மேயர் வந்து எங்களை வரவேற்றார் விமான நிலையத்தில். அங்க இருக்கக்கூடிய தியாகிகளுடைய குழந்தைகள் எல்லாம் தான் பூங்கொத்து கொடுத்து எங்களை வரவேற்றார்கள். ரொம்ப ஆச்சரியம். அந்த விமான நிலையத்துக்கு வெளியே வந்த பொழுது நான் கண்ட காட்சி என்னன்னா, ஒரு ஒரு பத்து பதினைஞ்சாயிரம் பேர் மக்கள் வந்து விமான நிலையத்துக்கு வெளியே காத்திருந்தாங்க.
நீங்க உங்களை பத்தி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த பயணம் இப்படி பாலத்தீனத்துக்கு காசாமுனைக்கு போற பயணம்ங்கிறது வந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா. அப்ப அங்க வந்து பத்தாயிரக்கணக்கில் மக்கள் அங்க காத்திருந்து அவங்களுக்கு எங்களை அந்த கூட்டத்தை பார்த்து ஏறக்குறைய எங்கள் குழுவிலிருந்து எல்லோரும் நெகிழ்ந்து போனாங்க. அப்புறம் எல்லோரோடையும் நின்று நாங்கள் பேசி அங்க ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்திவிட்டு ஓய்வு எடுக்க சென்றோம். அன்று மாலை
அந்த அரசு உங்களுக்கு ஆதரவா இருந்துச்சு ஈரானியர்.
ஆமா ஆமா ஈரான் அரசு, ஈரான்ல இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள், பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள் எங்களை ஈரான் முழுக்க வழிநடத்தும் பொறுப்பை எடுத்திருந்தாங்க. எங்கேயும் மாணவர்கள் தான். அங்க வந்து மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அவங்க தான் எல்லா விஷயங்களையுமே கையாளுறாங்க. மூத்தவங்க யாரும் பக்கத்திலே வரல. அவங்க அவ்வளோ திறம்பட மாணவர்களின் கையில் அங்க வந்து அரசியலும் பொறுப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. ரொம்ப சந்தோஷமான விஷயமாக இருந்தது. அங்கிருந்து நாங்கள் ஒவ்வொரு ஊரு அங்கிருந்து நாங்க ஏறக்குறைய நாங்க ஈரானில் கடந்த தொலைவை வந்து சொல்லணும்னா எப்படின்னா, நீங்க வரைபடத்துல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி தொலைவு போல ஈரானுடைய தென்கோடியில் நுழைஞ்சு வடகோடியில் நாங்கள் வெளியே வந்தோம்.
அந்த தொலைவு.
ஏறக்குறைய ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் கொண்ட பாதை. இதில் ஈரானுடைய முக்கியமான நகரங்கள் ஆன யஸ்த், கோம், கெர்மான், ஜாஹிதான், தெஹரான் தலைநகரம், அதுக்கடுத்து ஜஞ்சான், இப்படி எல்லா பெரிய நகரங்கள், எஸ்பஹான் அப்படின்ற அவங்களுடைய முக்கிய நகரங்கள் எல்லாவற்றையும் கடந்தோம். ஈரானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய உறவு வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தது. நம்ம இந்தியர்களுக்கு எப்படி பாகிஸ்தான் நெருக்கமோ அதே மாதிரி ஈரான் மிகவும் நெருக்கமாக இருந்தது. ரொம்ப மண்ணால் கட்டப்பட்ட வீடுகள் தான் முழுக்க முழுக்க.
ஓஹோ,
அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ஈரானுக்குள் போறதுக்கு முன்னாலேயே நம்ம நிறைய இப்ப கடந்த அஞ்சு வருஷமாக டிவிடிகள் வந்ததின் பயனாக ஈரானிய சினிமா நாற்பது ஐம்பதை பார்த்திருக்கோம்.
ஆமா, உலக புகழ் பெற்ற திரை.
அப்ப ஈரானிய சினிமாக்கள் இன்னைக்கு தமிழ் சூழலுக்கே ஆதர்சமா இருக்கக்கூடிய ஈரானிய சினிமாக்கள் இருக்கு.
ஆமா,
நம்ம குடும்பங்களா உட்கார்ந்து பார்க்கக்கூடிய நம் கல்ச்சர் கலாச்சாரத்தை ஒட்டிய திரைப்படங்கள். அப்ப இன்னைக்கு அந்த நிலப்பரப்பையெல்லாம் ஏற்கனவே பார்த்திருப்பதால இந்த பயணத்துல உள்ள போகும்போது இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏதோ நம்ம ஊருக்குள்ளேயே போற மாதிரியான ஒரு உணர்வு. ரொம்ப ஒவ்வொரு ஊரிலும் பல்கலைக்கழகத்தில் எங்களுக்கு துணைவேந்தர்கள் தான் ஒரு மிகப்பெரிய பாராட்டு உரை உரை அங்க இருக்கக்கூடிய மத தலைவர்களின் உரை, மாணவர்களினுடைய உரை, ரொம்ப வித்தியாசமான ஒரு கூட்ட ஏற்பாடு, நமக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு தளம், குரான் ஓதி தொடங்கப்படுகிற கூட்டம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் மாணவர்கள் ஆயிரக்கணக்கில் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் வரவேற்பது, பெண்கள்.
பாலத்தீன.